ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வேலைக்கு போயிருப்பீங்க, வீட்டில் இருக்கிறவங்க இருப்பீங்க, லீவாக இருந்தால் இருக்கிறீங்க. என்ன சாப்பிட்டீங்க மத்தியானம்? நான் காலையில் கடையில் தோசை சாப்பிட்டு தாங்க வீடியோவை போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் சாப்பிடல. ஏன்னா காலையில் சாப்பிடும்போதே ரொம்ப நேரம் ஆகி போச்சுங்க. அதனால் நான் மறுபடியும் வீட்டில் சாப்பிடல. எனக்கு சாப்பிட்றதுக்கு தோணல. தண்ணி தாகம் எடுத்தனால தண்ணியே ஃபுல்லாக குடிச்சிட்டு வந்தேன். அதனால் சாப்பிட்லைங்க மத்தியானமாக. அப்புறம் அந்த ஆத்தா களி கொடுத்தா அப்படியே அந்த களியை சாப்பிட்லைங்க. நான் தண்ணி லோடு பண்ணிட்டு வந்து சாப்பிடணும். அந்த ஆத்தா ஏதாவது நினச்சிக்குவாங்க சாப்பிட்லைன்னா. நான் கடையில் சாப்பிட்டனால. ஏன் தங்க அக்காவா? இரு வரேன், நான் வர்றேன். இங்கே குட்டி பையனுங்க அது. அதுக்குள்ளே வீடியோ எடுக்கும்போது வந்துட்டாங்க. விளையாட்டு சஞ்சனா கூட இப்போ விளையாடுவாங்கப்பா. தம்பி தம்பி அங்கே போகக்கூடாதுப்பா.
பட்டாசு வெடிக்குது, இங்க வா.
வேறு சஞ்சனா ஹாய் சொல்லிடு. அது ஒரே விளையாட்டு தாங்க இவங்களுக்கு. விளையாட்டு. என்னை வந்து மாமா மாமாங்கிறாங்க. அப்புறம் அப்படியே போயிட்டுருக்குங்க. அப்புறம் காலையில் சரி கீரை நிறைய எடுத்து விற்கல, மிச்சமாகி போச்சு. பரவாயில்ல, ஒன்றும் நஷ்டம்லாம் இல்லைங்க. ஏதோ லாபத்தில் ஒரு காப்பங்கு போயிடுச்சுன்னு நினச்சிக்க வேண்டியதாக. எல்லா நேரத்துலையும் வியாபாரம் ஒரு சில நேரத்தில் அப்படித்தான் ஆகுங்க. அதை பற்றியும் நம்ம கவலைப்படக்கூடாது. அடுத்த ஸ்டெப்பு போயிட்டே இருக்கணும். நீ தண்ணிக்கேனு ஆட்டோ வர சொன்னுங்க காலையிலேயே. ஆனால் ஆட்டோ இன்னும் வரலிங்க. எல்லாம் காலி கேனெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கு வீதியில். நீ வந்துச்சுன்னா எனக்கு கேனெல்லாம் எடுத்துகிட்டு போய் லோடு பண்ணி யார் யார் போடணுமா போகணுங்க. பாருங்க, கேனெல்லாம் இருக்குது, ஃபுல்லாக கேன் இருக்குங்க. நீ ஆட்டோ வந்துச்சுன்னா நம்ம எல்லாம் எடுத்துகிட்டு நம்ம கிளம்போணுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வேலை இருக்கிறப்போ நம்ம வேலை செஞ்சுக்கணுங்க. வேலை இல்லாதப்போ நம்ம அதை நினச்சிட்டு கவலையே படக்கூடாது. நம்ம வேலை வந்து நம்ம செஞ்சிட்டோம்னா நம்மளுக்கு வேலை, அதாவது காற்றுள்ள போதே தூத்திக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம வேலை இருக்கிறப்பவே நம்ம வேலை செஞ்சிட்டோம்னா இல்லைனாலும் நம்ம கவலைப்பட தேவையில்லை. நான் இந்த வாரம் ஃபுல்லாமே கீரை எடுத்துங்க. நம்ம கொஞ்ச நாள் கீரை எடுக்கல, அப்புறம் கோயில் விசேஷம், அப்புறம் தம்பிக்கு உடம்பு சரியில்லை, அதனால் நான் எடுக்காது இருந்தேன். இப்போ எடுத்தேங்க கீரை இந்த வாரம் ஃபுல்லாக. இப்போ அவங்களே இப்போ இன்றைக்கி இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க, கண்டிப்பாக நான் கீரை எடுத்திருப்பேன். ஏதோ அளவாக ஒரு 300 கூடி எடுக்கிறோமா, ஒரு 100 கூடி எடுத்து சேல்ஸ் பண்ணியிருப்போம். அவங்க இல்லைனால விட்டுட்டு அப்புறம் தண்ணி கேன் நான் லோடு பண்ணினா கூட பிரண்டை காட்டு சரி போனால் பொறிச்சிருப்பேன். அதுவும் பொறிக்க முடியல. ஆட்டோ ஒன்றுமே வரலைங்க. மணி சாயந்தரம் ஆகிப்போச்சு. முருங்காய் இருக்குது. நீ காலையில் நேரமாக எழுந்திரிச்சி பொறித்து ஊருக்குள்ளே கொண்டு போகணும். ஒரு 5:30க்கே நம்ம எந்திரிச்சோம்னா முருங்காயை பொறித்து கொண்டு போகணுங்க.
கொண்டு போய் எல்லாத்துக்கும் கொடுக்கோணுங்க. பிரண்டையும் போய் கொஞ்சம் நம்ம வீட்லேயும் நான் போட்டு வச்சுருக்கேங்க. சேல்ஸ் பண்ணுறதுக்குன்னு யாராச்சும் கேட்டாங்கன்னா பிரண்டை போட்டிருக்க வீடியோவில் காமிச்சிருப்பேங்க. பிரண்டை தெரியுது பாருங்க. இதுவுமே ஒரு 4 புடியோட்டம் வருங்க. இதையும் பொறித்து ஒரு 80 ரூபாய்க்கோட்ட விற்றுருவேங்க. பிரண்டையில் இப்போ எங்கேயுமே கிடைக்காது. பிரண்டையில் அவ்வளோ சத்து அடங்கியிருக்குது. தெரிஞ்சவங்க வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீ ஆட்டோ வரல, வந்துச்சுன்னா போகணுங்க. இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய்.